bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல சர்வ சக்தி வாய்ந்த என் அன்னை பிரத்யேகரா, என் தாய் பிரத்யேகரா, என் விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த குரு பெயர்ச்சியிலே விருச்சிக ராசிக்கு கிடைக்கணும். காரணம் என்னன்னா, ஏமாற்றத்தையே கொள்முதலாக கொண்ட அந்த வஞ்சகர்களுடைய வலையில் விழுந்து படாத கா கஷ்டப்பட்ட நவ கிரகங்களும் கூட நன்மை செய்யாத ஒரு காலகட்டத்தில் இந்த Guru Peayarchi நடக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களை காத்து நிற்கிற சக்தி உங்க குலதெய்வமும் இறை சக்தியும் தானே. அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த Guru Peayarchi நல்ல விதமாக நலமாக அமைய வேண்டும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு தர வேண்டும். இந்த Guru பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தோம், மனிதனுடைய பார்வையை நன்மை தீமைகளை கலந்து தந்தாலும் கூட, ஆனால் குருவின் பார்வை புண்ணியத்தை தரக்கூடியது, சர்வ வல்லமை தரக்கூடியது, மகா பாவியையும் மாற்றக்கூடியது. ஆனா இந்த குரு யாரை பார்ப்பார் பார்க்கிறாருங்க? குருவின் பார்வை இருந்தாலும் முழுமையா நம்ம ஏன் பெற முடியலன்னா, கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும். தவறான பழக்க வழக்கம், தவறான மனிதர்களுடைய தொடர்பு இருந்தா சிலர் சொல்லுவாங்க, இந்த Guru Peayarchi எனக்கு நல்லா அமையல. இதுதான் காரணம். நல்ல பாத்திரமாக இருக்க வேண்டும், நல்ல மனசு இருக்கணும். இருந்தா தானே ஒருத்தர் அன்னதானம் வழங்குறாரு அப்படின்னா நாம கொண்டு போகணும் ஏதாவது ஒரு பாத்திரமோ ஒரு இலையோ கையிலே வாங்க முடியுமா? சூடு தாங்குமா? அதை மாதிரி தான் அனுபவம் தாங்க. வெறும் ஜோசியம் சொல்லிட்டு குபேரையாவை கொட்டும் பணம் கொட்டும் அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள், குலதெய்வ வழிபாடு. அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய பார்வை விருச்சிக ராசி. அதாவது திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரு இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசியிலிருந்து கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய பகை சத்துரு ராசியாகிய ரிஷபத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். ஒரு அதாவது ஒருவன் சிங்கத்தின் குகைக்குள்ளே போறான், சந்திக்க போகின்றான்னா எவ்வளவு மன துணிவு, மன தைரியம். ஒருவனும் ஒரு எதிரியை எதிர்க்கிறான்னாலே அது நல்ல கிரகம் இருக்கணுங்க, இல்லைன்னா முடியாதுங்க. ஆயிரம் பலம் இருந்தாலும் கூட ஒரு சின்ன மனிதன் வீழ்த்தி விடுவான். நிறைய கதைகள் எல்லாம் சொல்லலாம். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். காரணம் என்னன்னா, அந்த குரு பகவான் சுக்கிரனுடைய இடத்துக்கு போகின்ற இந்த ஒரு காலகட்டம் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? விசாக நாலு அனுஷம் கேட்டை. நல்ல குருவருள் இருக்குமானால், இறையருள் இருக்குமானால், பூர்வ புண்ணியம் இருக்குமானால், இருந்தால் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் இப்போ என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பூமிகாரகன், இரத்தகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், அற்புதமான காரகத்தன்மையெல்லாம் தன்னுள் வைத்துள்ள அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதினு இப்ப யாருன்னு பார்த்தா குரு தான். அவரு சம சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில வரப்போகின்றார், வந்து விட்டார். அவருடைய வருகை வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றது, ஒரு முன்னேற்றத்தை தரப்போகின்றது. காரணம், அந்த குருவின் வருகை எங்கிருக்கின்றது பார்த்தீங்கன்னா, ஜென்மராசிக்கு ரெண்டு அஞ்சு அதுக்குரியவர் தான் குரு பகவான். அவர் எங்க வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். சம சப்தமஸ்தானமாகிய ஏழாம் வீட்டில ச வரப்போ வந்து விட்டார். விருச்சிகத்தை பொறுத்தவரைக்கும் ஏழாம் வீடு ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். ஏழாம் வீடு நல்ல யோகத்தை தரக்கூடியது என்று சொல்லுவேன். ஒரு யோக குருவாக அற்புதமான பலனை தரப்போகின்றார். வெறும் குரு பயிற்சியை மட்டும் வச்சு பலன் சொல்ல முடியாது, முழுமையான ஒரு பதிலாக அமையாது. குருவோடு மற்ற கிரகங்களும், குருவின் பார்வையை தடுக்கின்ற சக்தி கலத்தரக்காரகன் சுக்கிரனுக்கு உண்டு, குருவின் நன்மையை தடுக்கின்ற சக்தி சனீஸ்வர பகவானுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி. அவர் இருக்கின்ற இடமும் நாலாம் இடம், பத்தாம் பார்வை பார்க்கின்றார். கொஞ்சம் யோசிக்கணும். குரு நல்லா தாங்க சேர்க்காரு, அவர் பார்வை நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் சமயத்துல கை விட்டுறாங்க இல்லையா? கர்ணன் கஷ்டப்பட்டு அந்த மந்திரங்களை எல்லாம் பிரயோகங்களை எல்லாம் கற்றுக்கொள்கின்றார். இறுதி நேரத்தில் அந்த மந்திரங்கள் அவரை விட்டு நகர்ந்து விடுகின்றது. காரணம்னா குரு துரோகம். குருவினுடைய முழுமையான, நல்லா புரிஞ்சுக்கணும் நான் சொல்றது, குருவினுடைய முழுமையான பலனை பெற்றிருந்தாலும் கூட தக்க நேரத்தில் அது கைவிட்டு போயிடும். அப்படி எப்படி இருக்கணும்? கூடா நட்பு கேடாய் முடியும். தவறான பழக்க வழக்கம் உடல் ரீதியா மன ரீதியா இருந்தா தயவு செய்து அதை விட்டுடுங்க. இல்லை என்றால் குருவினுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாது. ஏங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு அவமானப்பட்டோம், எங்கெல்லாம் கையேந்தி நின்னோம், எங்கெல்லாம் துரத்தப்பட்டோம். பயம் கலந்த ஒரு வாழ்வு தானே, உடம்புள்ள உயிர் மட்டும்தானே தங்கி இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு குரு கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரப்போறார். தயவு செய்து வேண்டாமே, தீய பழக்கம் தீய எண்ணம் அவ்வாறு இருப்பீர்களானால் அற்புதம்தான் விருச்சிக ராசிக்கு. காரணம் என்னன்னா செவ்வாய். ஏங்க, வீடு இருக்குங்க, இடம் இருக்குங்க, நல்ல வாழ்வு இருக்குங்க, சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க செவ்வாய்க்கு.
அரசு துறையில் இருக்கீங்க, அதுவும் பலம் வாய்ந்த நீதித்துறையில் இருக்கீங்க, காவல்துறையில் இருக்கீங்க, இருந்தாலும் ஒரு பயம் கலந்த வாழ்வு, எந்த முன்னேற்றமும் இல்லை. செவ்வாய் கொடுத்தாலும் இந்த குருவின் பார்வை கிடைக்கணும்னா நீங்க சனியினுடைய கடுமையான பாதிப்புங்க. சனியை பொறுத்த வரைக்கும், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரை கொஞ்சம் சங்கடத்தை தந்தாலும் கூட கவலைப்படாதீங்க. குருவின் பார்வை சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்றும். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் தாங்க. செவ்வாயில் பிறந்த உங்களுக்கு அவர் விட்டுற மாட்டாருங்க. புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் விருச்சிகத்தை எப்பவும் சிறப்பு தான். அந்த வகையிலேயும் நல்லது கெட்டதை புரிந்து கொள்வீர்களானால், இது தப்பு, இது தவறு, இந்த தவறிலிருந்து நாம் விடுதலை பெறுவோமானால், தவறான பாதையை நோக்கி கால்களோ மனமோ செல்லாமல் இருக்குமானால், இந்த சனி பகவானுடைய பாதிப்பு, என்னை இந்த அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு, சனி இருக்கின்ற அந்த நாலாம் இடத்தினுடைய பாதிப்பு, சனியினுடைய பத்தாம் பார்வையுடைய பாதிப்பு நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, ஏசி ஏழுல வந்து வரக்கூடிய இந்த குரு தன்னுடைய சிறப்பு பார்வையை உங்களுடைய ஜென்மராசிக்கு ஒன்று மூணு பதினொன்று ஆகிய இடங்களை பார்ப்பதால அனைத்து முயற்சிகளும் வெற்றியை பெறும். அதோடு சனி பகவானுடைய பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு, சனியினுடைய இருப்பிலிருந்தும் அவருடைய பத்தாம் பார்வையிலிருந்தும் உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன், ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுங்க. எதை இழந்தாலும் சரிங்க ஐயா, உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மதில் மேல் பூனையாக தொழிலில் வாழ்க்கையில இடமா பலமா என்ன பண்ண போறோம்னு கை பிசைந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை ஜென்மராசி, உங்களுடைய ஜென்மராசிக்கு அவருடைய பார்வை எதுலெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு பது ஆகிய இடங்களை பார்ப்பதனால இதுவரை தடைபட்டு போன எந்த முயற்சியாக இருந்தாலும் தடை நீங்கும். ஒரு வெளிநாடு போறீங்க, அந்த யோகம், ஒரு நல்ல திருமண வாழ்வு, காதலிக்கிறீங்க, அந்த காதல் கைகூடும். காதல் கைகூடுனாலும் அந்த திருமணம் தடையாகி போனால் அந்த தடை நீங்கும். காலம் கடந்துக்கிட்டே போகுதுங்க. குடும்பத்தில் ஒரு மங்கள நிகழ்ச்சி நடக்கலையே கலங்கியவர்களுக்கு ஒரு மங்கள நிகழ்வு. திருமணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு மழலை சொல்ல ஒரு வம்சம் இல்லையே என்று கலங்கியவர்கள் ஒரு வம்ச விருத்தி. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீரும். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் மேலும் மேலும் கடன் வாங்கி சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன். ஆக இத்தனையும் உங்களுக்கு மொத்தமாக கிடைக்க வேண்டுமானாலும் இந்த சனி பகவானுடைய இருப்பு இப்படி இருந்தாலும் கூட கவலைப்படாதீங்க. உங்க ராசிக்கு இந்த குருவின் பார்வை அற்புதம். ஒன்று மூணு பதினொன்று அற்புதமான ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை தரும். அது மட்டும் கிடையாதுங்க, விருச்சிகத்துக்கு ஏழாம் வீடு நல்ல ஒரு யோகம். அது மட்டும் கிடையாது, கலஸ்தஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தஸ்தானம் யாரு? சுக்கிரன். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுக்கு பங்களிக்கின்றார்கள், பக்க பலமாக இருக்கின்றனர். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், ஒருத்தரும் ஒருத்தர் புரிஞ்சிக்கிற ஒரு தன்மை ஏற்படும். உங்களுடைய விஷயத்துல மூன்றாவது மனிதர் தலையிட்டு அதன் காரணமாக தானே குடும்பத்துல குழப்பம் பிரச்சனை, அதை புரிந்து கொள்வீர்கள். வெற்றியை வசப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான காலம்.
கஷ்டம் துன்பம் வரத்தாங்க செய்யும். அந்த அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கொள்கின்ற ஒரு தன்மையை இந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, அந்த ஐந்தாம் வீட்டில் கலத்திரகாரகன் சுக்கிரன் இருக்கின்ற நேரத்திலேயே நல்ல ஒரு, நான் சொன்னேன் இல்லையா, இந்த கலத்திரகாரகன் சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கின்ற ஒரு காலம். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை, தைரியம். நான் சொன்னேன் அல்லவா, குரு பகவான் அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பகை வீட்டுக்கு வர்றாருன்னா எவ்வளவு தைரியம். இந்த பயிற்சி ஒரு அற்புதங்க. இந்த குரு பயிற்சியெல்லாம் எத்தனையோ குரு பயிற்சியை நான் சொல்லியிருக்கேன், பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதே நேரத்தில் குரு பகவான்னா நமக்கு எல்லாமே தட்சிணாமூர்த்தியை தான் தெரியும். அவர் குரு தான், எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னா பிரகஸ்பதி ஆகிய தேவகுரு. தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அவரே குரு. அப்படிப்பட்ட அந்த குரு பகவானுக்கு திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்துல ஒரு பிரகஸ்பதிக்கு எட்டடி உயரத்துல ஒரு அற்புதமான ஆலயம். அதே நேரத்துல விஷ்ணு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஹயகிரீவர், அவரும் குருவினுடைய அம்சம்தான். காரணம், அந்த அகத்திய மாமுனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லி கொடுத்தவர். கலைகளுக்கெல்லாம் ஒரு தாய், வேதத்துக்கெல்லாம் ஒரு வித்து. ஆக இரண்டு குருகளுக்கும் ஒரே இடத்துல அந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம். இந்த ஏழை கட்டுகின்ற, ஏழை அமைக்கின்ற அந்த கும்பாபிஷேகத்துக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அந்த குருவின் பார்வை உங்க வாழ்க்கையை தடைபட்டு போன பிரச்சனையான எல்லாம் நீக்கி நிம்மதி தரும். அது மட்டுமா, ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணுங்க. உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தானே. அந்த செவ்வாய் விருச்சிக ராசிக்கு கலத்திரஸ்தானமாகிய அந்த கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு வருகின்ற குரு, அந்த ஏழாம் இடத்துல குருவை பொறுத்தவரையும் நேருக்கு நேராக வருவது ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். இந்த நேருக்கு நேராக வருகின்றது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கின்ற ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு யோகம். குரு இது வரைக்கும் உங்களுக்கு யோகத்தையே தந்தது இல்லை. அப்படிப்பட்ட குரு நல்ல ஒரு யோகத்தை, நல்ல ஒரு திருமண யோகம், தொழில் யோகம், பிள்ளை யோகம், எல்லா யோகத்தையும் மொத்தமாக தரக்கூடிய அவருக்கு நேருக்கு நேராக வருவது. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் சொல்ல போனால் குருவை பொறுத்தவரை அஞ்சு ஏழு ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு குறிப்பாக பதினொன்று ஒன்று மூணுல பதிவது பார்ப்பது அற்புதம் என்றே சொல்வேன். கவலையே படாதீங்க. கண்ணீரை துடைத்து கொண்டு ஒரு அருமையான சந்தர்ப்பம் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் வெற்றியை நோக்கி வசப்படுத்துங்கள். கடந்த கால கசப்புகளையும் வேதனைகளையும் மறந்து, கடந்த காலத்தில் இழந்ததையெல்லாம் மறந்து, எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு நிகழ்காலத்தை நடக்கின்றது இந்த குரு பயிற்சி. உங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமான ஒரு நற்பலனை பெறப்போகின்றீர்கள். என்னடா இது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு அர்த்தாசிரம சனி, நாலாம் இடம், பத்தாம் பார்வை.
ஒன்று சொல்லிக்கிறேன், குரு பார்க்க, குருவின் பார்வை முழுமையாக பதிய, அந்த குருவின் பார்வை பதினொன்று ஒன்று மூணில் பதியதுனால பார்ப்பதனால இந்த சனி பகவானுடைய பார்வையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் ஒரு கர்ணனுடைய கதை சொன்ன ஞாபகம் இருக்கா? குருவிடம் கற்ற கல்வி சரியான முறையில சரியான முறையில நடக்காத காரணத்தினால இழந்து விட்டார். அந்த கூடா ஒழுக்கம், தவறான கூடா ஒழுக்கம் எங்க சேர்ந்தாரு? தவறான இடத்தினுடைய சேர்க்கை, தவறான பழக்க வழக்கத்தை இருந்துன்னா தயவு செய்து விட்டுடுங்க. இல்லைன்னா சனியினுடைய பார்வையில நீங்க பாதிக்கப்படத்தான் செய்வீர்கள். குருவின் பார்வை முழுமையாக பெற வேணும்னா ஏங்க என்ன வந்தாலும் சரிங்க, வேண்டாங்க. மன ரீதியா உடல் ரீதியா கெட்ட பழக்கம் இருந்தா அது வேண்டாம். காரணம், இந்த பிறவி நிற்கும்படி மாதிரி தானே அற்புதமான பிறவி வாழ்க்கை. ஏங்க, தவறு செய்யாத மனிதன் யாரு? அத்திப்பழத்தில் சொத்தை இல்லையா? குறையில்லாத மனிதனோ குறையில்லாத உயிரினமோ இந்த பூமியில கிடையாதுங்க. மறந்து விட வேண்டும், மன்னித்து விட வேண்டும், தவறை உணர்ந்து விட வேண்டும். அவ்வாறு செய்வீர்களானால் அற்புதம் என்றே சொல்லுவேன். தொண்ணூத்தி ரெண்டு சதவீதங்க. இவ்வளவு பாதிப்பு இருந்தப்போ கூட நான் ஏன் தரேன் அப்படின்னா, கவனமா இருந்துட்டா முழுமையான நற்பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம்.